Good morning students. S S L C science practical நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கும்பகோணம். இப்போ நம்ம பார்க்க போகிற எக்ஸ்பெரிமெண்ட் வந்து number four, identify the dissolution of the given salt whether it is exothermic or endothermic. கொடுக்கப்பட்டுள்ள உப்பின் கரையும் தன்மையை கொண்டு வெப்ப உமிழ்வினையா அல்லது வெப்ப கொள்வினையா என்பதை கண்டறிக. ஹீட் அப்சார்ப்டு அப்படின்னாக்க வெப்பம் உட்கவரப்படுதல் அப்படின்னு அர்த்தம். ஹீட் இவால்வ்டு அப்படின்னாக்க வெப்பம் வெளியேற்றப்படுதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ உட்கவரப்படுகிறது, அந்த வேதிவினை நடைபெறும் பொழுது வெப்பமானது உட்கவரப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். Heat is absorbed from the surroundings. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாக்க வெப்பம் வெளியேற்றப்படுதல். ஸோ அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்லேருந்து நமக்கு ஹீட்டு வெளியில் சப்ளை ஆகும். Heat is liberated to the surroundings அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். வெப்பமானது சுற்றுப்புறங்களுக்கு வெளியேற்றப்பட்டால் அதை வந்து வெப்ப உமிழ்வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ வெப்பம் கொள்வினை அப்படின்னாக்க வெப்பத்தை ஏற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். வெப்ப உமிழ்வினை அப்படின்னாக்க வெப்பத்தை சுற்றுப்புறத்துக்கு கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அந்த ஒரு சோதனையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நோக்கம்: கொடுக்கப்பட்டுள்ள உப்பின் கரையும் தன்மையை கொண்டு வெப்ப உமிழ்வினையா அல்லது வெப்பம் கொள்வினையா என்பதை கண்டறிதல். கொடுக்கப்பட்டுள்ள உப்பின் கரையும் தன்மையை கொண்டு வெப்ப உமிழ்வினையா அல்லது வெப்ப கொள்வினையா என்பதை கண்டறிதல். தேவையான பொருட்கள்: முகவை ரெண்டு, வெப்பநிலை மானி, கலக்கி, ஐந்து கிராம் எடையுள்ள இரண்டு மாதிரிகள். ஸோ ரெண்டு முகவை எடுத்துட்டோம். ஏன்னு ஒரு முகவை, பின்னு ஒரு முகவை, இரண்டு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வெப்பநிலை மானி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கலக்குவதற்கு ஒரு கலக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் ஐந்து கிராம் எடையுள்ள இரண்டு மாதிரிகள். ஏன்னு ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் ஒரு சாம்பிளும், பி அப்படிங்கிற கண்ணாடி கிண்ணத்தில் ஒரு சாம்பிளும் நம்ம சிறிதளவு எடுத்திருக்கோம். தத்துவம்: வினை நிகழும்போது வெப்பம் வெளியேற்றப்பட்டால் அது வெப்ப உமிழ்வினை. வினை நிகழும்போது வெப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது வெப்பம் கொள்வினை. அதாவது இப்போ கொடுக்குற உப்பை நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தாக்க நீரில் போட்டு கரைக்கிறோம். கரைச்சிட்டு அதை தொட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க அது வெப்பமாக இருந்தது அப்படின்னாக்க அந்த வேதிவினை நடைபெறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னாக்க வெப்பம் வெளிப்படுகிறது. வெளிப்படக்கூடிய வெப்பம் வந்து சுற்றுப்புறத்துக்கு கடத்தப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது மாதிரி இருந்ததுன்னா அது வந்து வெப்பம் வெளியேற்றப்படுகிறது அப்படிங்கிறதுனால அதை வெப்ப உமிழ்வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்படி இல்லாமல் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற உப்பை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு தொட்டு பார்க்கும்போது அது ஜில்லுன்னு இருந்தது அப்படின்னாக்க, குளிர்ச்சியாக இருந்தது அப்படின்னாக்க அந்த வேதிவினை நடைபெறுவதற்கு சுற்றுப்புறத்துலேருந்து கொஞ்சம் வெப்பத்தை வாங்கிக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதாவது வெப்பத்தை ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். வெப்பத்தை ஏற்றுக்கொண்டது அப்படின்னாக்க அதுக்கு பேர் வந்து வெப்பம் கொள்வினை அப்படின்னு சொல்லி பேர். ஸோ இப்போ இதுதான் நம்ம செய்ய போகிற சோதனை.
என்னென்ன தேவை அப்படின்னு குறிப்பு கடைசியாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோம். Sodium hydroxide, ammonium nitrate, glucose, calcium oxide போன்றவற்றை மாதிரியாக தரலாம். அதாவது இதில் ஏதாவது எடுத்துக்கிட்டு நம்ம தண்ணியில் ஊற்றி கரைச்சி பார்த்தோம்னாக்க அது என்ன விதமான வினை அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை நம்ம குறிப்புக்காக என்ன கொடுத்துருக்கோம் கீழே அப்படின்னு பார்த்தோம்னாக்க சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறோம், அதை தண்ணியோட சேர்க்குறோம். சேர்த்தோம் அப்படின்னாக்கா அது வெப்ப உமிழ்வினையாக இருக்கும். தொட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா சுடும். அப்படி இல்லாமல் அமோனியம் நைட்ரேட் எடுத்துக்கிட்டு அதோட தண்ணியை சேர்த்தோம் அப்படின்னாக்க அது வெப்ப ஏற்பு வினை. அதாவது சுற்றுப்புறத்துலேருந்து வெப்பத்தை எடுத்துக்குது, தொட்டு பார்த்தோம்னா ஜில்லுன்னு இருக்கும். அதை வச்சு நம்மளால் எது வந்து வெப்ப உமிழ்வினை, எது வந்து வெப்ப ஏற்பு வினை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். செய்முறை: இரண்டு முகவைகளில் ஐம்பது மில்லி நீரை எடுத்துக்கொண்டு முகவைகளில் ஏ மற்றும் பி என்று குறித்து கொள்ளவும். நம்ம ஏற்கனவே குறிச்சிருக்கோம். வெப்பநிலை மானியை பயன்படுத்தி முகவையில் உள்ள நீரின் வெப்பநிலையை குறித்து கொள்ளவும். அதாவது ஏ அண்ட் பி அப்படிங்கிற ரெண்டு பீக்கர்லையும் தண்ணியை எடுத்துட்டு உப்பை போடுறதுக்கு முன்னாடி வெப்பநிலை மானியை உள்ளே வச்சு எவ்வளோ வெப்பநிலையை காமிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது கிட்டத்தட்ட அறை வெப்பநிலை எவ்வளவோ அதற்கு சமமாக இருக்கும். பின்னர் ஐந்து கிராம் மாதிரி ஏயினை முகவை ஏயில் சேர்த்து முழுவதும் கரையும் வரை நன்றாக கலக்கவும். பின்னர் முகவை ஏயின் வெப்பநிலையை குறித்து கொள்ளவும். ஸோ ஏ அப்படிங்கிற பீக்கரில் ஏங்கிற மாதிரி கலவை எடுத்து போட்டிருக்கோம். போட்டு நல்லா கரைச்சிடறோம். ஐந்து கிராம் பி மாதிரி எடுத்துக்கிறோம். முகவை பியில் அதை சேர்த்து திருப்பி நல்லா கரைக்கிறோம். கரைச்சிட்டு அதோட வெப்பநிலை என்ன அப்படிங்கிறத குறிச்சுக்கிறோம். ஸோ இப்போ என்னென்ன பண்ணியிருக்கோம், ஏங்கிற பீக்கரில் ஐம்பது மில்லி தண்ணி எடுத்திருக்கோம். அந்த தண்ணியில் நம்ம என்ன பண்ணுறோம், ஏ அப்படிங்கிற கண்ணாடி குப்பியில் இருக்கக்கூடிய உப்பை சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் கலக்கிறோம். கலக்கி முடிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய வெப்பநிலை மானி எவ்வளோ வெப்பநிலை காமிக்குது அப்படின்னு பார்த்து குறிச்சுக்கிறோம். அதே மாதிரி பி பீக்கரில் இருக்கக்கூடிய தண்ணியில் பி அப்படிங்கிற கண்ணாடி முகவையில் இருக்கக்கூடிய உப்பை சேர்த்து போடுறோம். போட்டு நல்லா கரைக்கிறோம். கரைச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய வெப்பநிலை மானி என்ன காமிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இதில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்குது, இதில் வந்து வெப்பம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் சார் குறிச்சிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதுக்கு அட்டவணை கொடுத்துருக்காங்க. உற்று நோக்கல், மாதிரி ஏ, மாதிரி பி. மாதிரியை சேர்க்கும் முன் வெப்பநிலை, அதாவது அந்த பீக்கரில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை ஊற்றிட்டு உள்ளே வெப்பநிலை மணி வைக்கிறோம். வச்சு பார்க்கும்போது எவ்வளோ வெப்பநிலை காமிக்குதோ அதை ஏ அண்ட் பி ரெண்டுலையுமே நம்ம குறிச்சுக்கிறோம். ஏன்னா ரெண்டுமே ஒரே வெப்பநிலையை தான் காட்டும். அடுத்தது அந்த ஏ அப்படிங்கிற பீக்கரில் ஏ அப்படிங்கிற உப்பை சேர்க்குறோம். சேர்த்த பிறகு இறுதி வெப்பநிலை எவ்வளவோ அதை குறிச்சுக்கிறோம். குறித்ததுக்கு பிறகு ஆரம்ப வெப்பநிலை எவ்வளவு, உறுதி இறுதி வெப்பநிலை எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்து இந்த இடத்துல நம்ம என்ன எழுதலாம்னு பார்த்தாக்க வெப்பநிலை அதிகமாயிருக்கா அல்லது வெப்பநிலை குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி பி அப்படிங்கிற முகவையில் என்ன பண்ணுறோம் பார்த்தாக்கா தண்ணி எடுத்துக்கிறோம், அதோட வெப்பநிலையை குறிச்சுக்கிறோம். குறிச்சிட்டு பிங்கிற கண்ணாடி சிற்றகலில் இருக்கக்கூடிய உப்பை அதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கரைச்சதுக்கு பிறகு அதனுடைய இறுதி வெப்பநிலையை குறிச்சுக்கிறோம். இப்போ ஆரம்ப வெப்பநிலையும் இறுதி வெப்பநிலையும் பார்க்கும்பொழுது அறிவனம் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டால் வெப்பநிலை அதிகமாக குறைவா அப்படிங்கிறத நம்ம உணர முடியும் அப்படிங்கிறதான் சோதனை.
ஸோ இப்போ ஏ அப்படிங்கிற கண்ணாடி சிற்றகலில் இருக்கக்கூடிய உப்பை ஏ அப்படிங்கிற பீக்கரில் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தாக்கா போட்டு நல்லா கரைக்கிறோம். அதே மாதிரி பி அப்படிங்கிற கண்ணாடி சிற்றகலில் இருக்கக்கூடிய உப்பை எடுத்து பி அப்படிங்கிற பீக்கரில் போட்டு நல்லா கரைக்கிறோம். கரைச்ச பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ ஏங்கிற முகவை பிங்கிற முகவை ரெண்டுலேயுமே நம்ம தண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா? அந்த தண்ணியில் வெப்பநிலை மணியை வச்சு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை காட்டும். இதுதான் ஆரம்ப வெப்பநிலை. இது வந்து ஏங்கிற பீக்கர் பிங்கிற பீக்கர் ரெண்டுக்குமே பொதுவானது. அது கிட்டத்தட்ட அரை வெப்பநிலைக்கு சமமாக இருக்கும். இப்போ ஏங்கிற சிற்றகல்ல இருக்கக்கூடிய உப்பை நம்ம என்ன பண்ணணும் பார்த்தாக்கா அந்த பீக்கரில் போடுறோம், நல்லா கரைக்கிறோம். கரைச்சி முடிச்சதுக்கு பிறகு வெப்பநிலை மணியை உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிட்டு பார்க்கும்போது அதோட வெப்பநிலை முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் காமிக்குது அப்படின்னு வச்சுப்போம். இதை தான் நம்ம அந்த அட்டவணையில் குறிக்கணும். அதே மாதிரி பி அப்படிங்கிற கண்ணாடி சிற்றகல்ல இருக்கக்கூடிய உப்பை கொண்டு போய் பிங்கிற முகவையில் போட்டு நல்லா கரைக்கிறோம். கரைச்சதுக்கு பிறகு அதனுடைய வெப்பநிலை பார்க்கறதுக்கு ஒரு வெப்பநிலை மணியை உள்ளே வைக்கிறோம். வச்சோன்னா அது முப்பத்தி ஏழு டிகிரி காமிக்குது அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஆரம்ப வெப்பநிலை எவ்வளோ சொல்லியிருக்கோம்? நம்ம முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கோம். ஏங்கிறத போட்டு கரைச்சோன்னா எவ்வளோ ஆயிருக்கு? முப்பத்தி மூணாக குறைஞ்சிருக்கு. பிங்கிற உப்பை கரைச்சதுக்கு பிறகு அதோட வெப்பநிலை எவ்வளோ வந்திருக்கு? முப்பத்தி ஏழு ஆயிருக்கு. ஸோ இதுதான் அடுத்தப்பல நம்ம பதிவு பண்ணுறோம். என்னன்னு பார்த்தாக்க அரை வெப்பநிலை இருக்கக்கூடிய தண்ணியில் உப்பை போட்டு கரைச்சோன்னே அதனுடைய வெப்பநிலை குறையுது. குறைஞ்சிச்சுன்னா என்ன அர்த்தம்? வெளியிலேருந்து வெப்பத்தை அது ஏற்கிறது அப்படின்னு அர்த்தம். வெப்பமானது சுற்றுப்புறத்திலிருந்து உட்கவர்ந்து கொள்ளப்படுகிறது. அப்போ அதை வெப்பம் கொள்வினை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அரை வெப்பநிலை அதிகமாக இருக்கும், கலவையினுடைய வெப்பநிலை குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் வினை நிகழும்போது வெப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் இது வெப்பம் கொள்வினை எனப்படும். ஸோ வெப்பநிலை குறைஞ்சு எது இருக்கோ அதே மாதிரி தொட்டு பார்க்கும்போது எது ஜில்லுன்னு இருக்கோ அது வந்து வெப்பம் கொள்வினை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நம்ம இந்த பீக்கரில் இருக்கக்கூடிய தண்ணியோட வெப்பநிலை முப்பத்தஞ்சு டிகிரி அரை வெப்பநிலையில் இருக்குங்கிறத குறிச்சுக்கணும். பிங்கிற சிற்றகலில் இருக்கக்கூடிய உப்பை போட்டு கரைச்சிட்டு உள்ள வெப்பநிலை மணியை வச்சு பார்க்குறோம். வெப்பநிலை அதிகமானதை பார்க்குறோம். ஸோ ஆரம்ப வெப்பநிலை முப்பத்தஞ்சு டிகிரியாக இருந்தது, உப்பை போட்டு கரைச்சதுக்கு பிறகு முப்பத்தேழு டிகிரி செல்சியஸாக மாறி இருக்கு. அப்போ வெப்பநிலை உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ இந்த வேதிவினை நிகழும் பொழுது வெப்பமானது வெளிவிடப்படுகிறது, சுற்றுப்புறங்களுக்கு கடத்தப்படுகிறது. அப்போ சுற்றுப்புறங்களுக்கு கடத்தப்பட்டாக்க வெப்பநிலை அதிகமாயிடும். அப்போ வெப்பநிலை மானி என்ன பண்ணும்? அதிக அளவீட்டை காமிக்கும். தொட்டு பார்க்கும்போது சூடாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பேருன்னு பார்த்தாக்க வெப்பம் உமிழ்வினை அப்படின்னு சொல்லி பேர். ஸோ தொட்டு பார்க்கும்போது ஜில்லுன்னு இருந்ததுனாக்க வெப்பம் கொள்வினை, தொட்டு பார்க்கும்போது சூடாக இருந்துச்சு அப்படின்னாக்க வெப்ப உமிழ்வினை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ வினை நிகழும்பொழுது வெப்பம் வெளியேற்றப்பட்டால் அது வெப்பம் உமிழ்வினை எனப்படும். ஸோ வெப்பம் கொள்வினை அப்படின்னாக்க அந்த கலவையினுடைய வெப்பநிலை குறைஞ்சிருக்கும். வெப்ப உமிழ்வினை அப்படின்னாக்க அந்த கரைசலோட வெப்பநிலை அதிகமாயிருக்கும். இப்போ இங்கே சோதனை செய்யாத நம்ம எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாக்க வெப்பம் கொள்வினைக்கு நம்ம என்ன சால்ட் சொல்லியிருக்கோமோ அதை கொடுக்குறாங்க. அதாவது ஏ அப்படிங்கிற பேரிடக்கூடிய அந்த உப்பை எடுக்கிறாங்க. எடுத்து அந்த டெஸ்ட் டியூப்பில் போட்டுக்கிறாங்க. டெஸ்ட் டியூப்பில் போட்டதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும்?
அதில் எதை சேர்க்கணும்? வெரி குட், நீரை கொஞ்சோண்டு சேர்க்கணும். சேர்த்து நல்லா அதை என்ன பண்ணணும், நம்ம குலுக்கணும். இப்போ சார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாக்க அந்த உப்பை எடுத்துட்டாங்க, சிறிதளவு தண்ணியை அதில் சேர்க்குறாங்க. இந்த அளவுக்கு போதும், கொஞ்சோண்டு உப்பு எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். நல்லா அந்த உப்பு கரையிற வரைக்கும் பண்ணணும். இப்போ இந்த கண்ணாடி இதை பாருங்களேன், நீங்கள் என்ன ஆகுது பாரு, அது வெளிப்பக்கம் பார்த்தோம்னாக்க அந்த சில்லுன்னு இருக்கும் இல்லையா, பனிக்கட்டி வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி வெளிப்பக்கம் ஜில்லுன்னு இருக்கு பாருங்க. அப்படின்னாக்க அதை தொட்டு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்னு பார்த்தாக்க அந்த கரைசல் ஜில்லுன்னு இருக்குது அப்படிங்கிறத உணரவும் முடியும். அப்போ இதுக்குள்ளே வெப்பநிலை மானியை விட்டு பார்த்தா என்ன ஆகும், ஏற்கனவே இருந்த வெப்பநிலையை விட குறைச்சலாக காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நல்லா கரைக்கிறாங்க பாரு, வெளியில் பாரு எப்படி தெரியுது பாரு, வெளியில் வந்து அந்த கோல்டுனஸ் இருக்கிறது தெரியுது. அப்போ வெப்பமானது நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது, அந்த வேதிவினை நடைபெறுவதற்கு வெப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தாக்க வெப்பநிலை குறைகிறது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வெப்பம் உட்கவரப்பட்டதன் காரணமாக அந்த வேதி வினையை நம்ம என்ன சொல்றோம் பார்த்தாக்க வெப்பம் கொள்வினைங்கிறோம். அடுத்தாப்புல வெப்பம் வெளியேற்றப்படல், சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு பெல்லட்ஸ் சிறு சிறு மாத்திரை மாதிரி இருக்கும் அதை பார்த்தாக்க. ஸோ அந்த உப்பை எடுத்துக்கிறாங்க, எடுத்துகிட்டு டெஸ்ட் டியூப்பில் போட்டுக்கிறாங்க. டெஸ்ட் டியூப்பில் போட்டுட்டு திருப்பி இதுலேயும் என்ன சேர்க்கணும், நம்ம ஆர்டினரி வாட்டர் தான் ஏற்கனவே சேர்த்தது மாதிரி இதுலேயும் சேர்க்கணும். ஸோ இப்போ சார் என்ன பண்ணுறாங்க, தண்ணியை எடுத்து அந்த டெஸ்ட் டியூப்பில் கொஞ்சோண்டு ஊற்றுறாங்க. ஊற்றி திருப்பி என்ன பண்ணணும், நம்ம நல்லா கரைக்கணும். ஸோ எவ்வளோ மேக்ஸிமம் அதை கரைய வைக்கலாமோ அந்த அளவுக்கு முழுவதும் கரையிற அளவுக்கு அதை நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தாக்க கரைச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ தொட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா சுடும், அங்கே தொட முடியலை பாருங்கள் அவங்களால. ஸோ தொட்டு பார்த்தா சுடும். அது சுட்டுனால என்ன அர்த்தம், உள்ள வெப்பநிலை மணி வச்சா என்ன ஆகும், ஏற்கனவே காமிச்ச அரை வெப்பநிலை அப்படிங்கிறத விட அதிகமாக காமிக்கும் பாருங்க. சாரால் தொட முடியாத அளவுக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்குது. அப்போ இது வெப்பநிலை மணியை வைக்கும்போது அதிக வெப்பநிலையை காமிக்கும். காமிச்சது அப்படின்னாக்க அது வெப்பம் வெளியேற்றக்கூடிய நிகழ்வாக இருக்குது. அப்போ அதுக்கு பேர் வந்து வெப்ப உமிழ்வினை அப்படின்னு சொல்லி பேர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெப்பநிலை குறைஞ்சது அப்படின்னாக்கா அந்த வேதிவினை நடைபெறுவதற்கு வெளியிலிருந்து வெப்பத்தை உட்கவர்ந்து கொண்டது, ஏற்றுக்கொண்டது அப்படின்னா அது வெப்பம் கொள்வினை அப்படின்னு அர்த்தம். அடுத்தாப்புல சோடியம் ஹைட்ராக்சைடு பெல்லட்ஸ் போட்டோம்னா என்ன ஆகுது, வெப்பநிலை அதிகமாகிடுச்சு. வெப்பநிலை அதிகமானது அப்படின்னாக்கா அந்த வேதி வினையில வெப்பமானது வெளிவிடப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்படின்னா அதை வெப்பம் உமிழ்வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். வெப்பம் உட்கவரப்பட்ட வெப்பம் கொள்வினை. இந்த இடத்துல எப்படி ஜில்லுன்னு வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னாக்க அந்த கோல்டுனஸ் நமக்கு தெரியும், குளிர்ச்சி நம்மளுக்கு தெரியும். பட் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெளிப்பக்கம் தொட்டு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சூடு அதிகமாயிருக்கும். அப்போ அதை வெப்பம் உமிழ்வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ வெப்பம் உட்கவரப்பட்டால் வெப்பம் கொள்வினை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். வெப்பம் வெளியேற்றப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அதை வெப்பம் உமிழ்வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம்.
ஸோ இப்போ இந்த அட்டவணையில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏங்கிற ஒரு மாதிரி பிங்கிற ஒரு மாதிரி எடுத்திருக்கோம். பீக்கரில் ஏபின்னு போட்டுக்கிட்டு ரெண்டுலேயும் கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கோம். அந்த தண்ணியோட வெப்பநிலையை பார்க்கறதுக்கு வெப்பநிலை மணியை உள்ளே வைக்கும்போது முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்னு காமிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னு பார்த்தாக்க ஏ அப்படிங்கிற மாதிரியே அந்த நீரில் சேர்க்குறோம். சேர்க்கும் பொழுது அந்த உப்பு முழுவதும் கரைஞ்சது பிறகு வெப்பநிலை மணியை உள்ளே வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க குறைந்த வெப்பநிலையை காமிக்குது. அப்போ வெப்பநிலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். வெப்பநிலை குறைஞ்சிருக்கு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னு பார்த்தாக்க சுற்றுப்புறத்திலிருந்து வெப்பத்தை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ அதை வெப்பம் கொள்வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்படி போல இல்லாமல் பி அப்படிங்கிற மாதிரியை எடுத்துக்கிறோம். பிங்கிற பீக்கரில் இருக்கக்கூடிய தண்ணியோட ஆரம்ப வெப்பநிலையை பார்த்துக்கிட்டு அதில் அந்த பி பி உப்பை போட்டு கரைக்கிறோம். கரைச்சதுக்கு பிறகு வெப்பநிலை மணியை உள்ளே வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா அதனுடைய வெப்பநிலை உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உயர்ந்திருந்தது அப்படின்னாலே அது என்ன அர்த்தம் பார்த்தாக்கா வெப்பநிலை அதிகரித்து உள்ளது அப்படின்னு அர்த்தம். வெப்பநிலை அதிகரித்துள்ளது அப்படின்னாக்க அந்த வேதிவினை நடைபெறும் போது வெப்பமானது வெளியேற்றப்படுகிறது, சுற்றுப்புறத்திற்கு கடத்தப்படுகிறது. அப்போ அது வெப்பநிலை அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் அதை நம்ம என்னன்னு சொல்லணும் பார்த்தாக்க வெப்பம் உமிழ்வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். முடிவு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்க மாதிரி கரைசல் ஏ வந்து ஒரு வெப்பம் கொள்வினை அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி மாதிரி கரைசல் பி வந்து ஒரு வெப்பம் உமிழ்வினை அப்படின்னு சொல்லி எழுதணும். ஒரு முக்கியமான சோதனை. இதை நம்ம தொட்டு பார்த்தே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். தொட்டு பார்க்கும்போது ஜில்லுன்னு இருந்ததுன்னா வெப்பம் கொள்வினை, தொட்டு பார்க்கும்போது சூடாக இருந்துச்சுன்னா வெப்பம் உமிழ்வினை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இங்கிலீஷ் மீனிங் வந்து identify the dissolution of the given salt whether it is exothermic or endothermic. So ஒரு கெமிக்கல் ப்ராசஸில் if heat is absorbed from the surroundings அப்படின்னாக்க அதை நம்ம ஹீட் அப்சார்ப்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். If heat is supplied to the surrounding அப்படின்னு பார்த்தாக்கா அதை ஹீட் இவால்வ்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ வெளிலேருந்து ஹீட்டு உள்ளே வருது. ஸோ அப்போ எப்படி இருக்கும் நமக்கு? கோல்டாக இருக்கும். அந்த லிக்விடோட சொல்யூஷனை தொட்டோம் அப்படின்னாக்க கூலிங்காக இருக்கும் நம்மளுக்கு. அப்படி இல்லாமல் அந்த சொல்யூஷனை தொடும்போது ஹாட்டாக இருந்தது அப்படின்னாக்க heat is transferred from the substance or solution to the surroundings அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ சரௌண்டிங்க்கு டெம்பரேச்சர் சப்ளை ஆனிச்சு அப்படின்னாக்க அதை ஹீட்டு இவால்வ்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். எய்ம் வந்து to test the dissolution of given salt is exothermic or endothermic அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம். சால்ட்டை நம்ம கரைக்கிறோம், கரைச்சதுக்கு பிறகு அதை எக்ஸோதெர்மிக்காக எண்டோதெர்மிக்கானு கிளாஸிஃபை பண்ணணும். Principle, if the reaction or process liberates the heat, liberates அப்படின்னாக்க வெளியில் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். Then it is called exothermic. If the reaction or process absorbs the heat, so சரௌண்டிங்லேருந்து ஹீட்டை அப்சார்ப் பண்ணிக்கும். அப்போ தொட்டு பார்க்கும்போது எப்படி இருக்கும் நமக்கு? We feel coldness அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். It is called endothermic.
ஸோ நோட் வந்து என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தாக்க sodium hydroxide, ammonium nitrate, glucose, calcium oxide maybe given as sample. ஏதாவது கொடுப்பாங்க நம்மளுக்கு, அதை தான் நம்ம என்ன பண்ணணும், கரைச்சி எக்ஸோதெர்மிக்கா எண்டோதெர்மிக்கான்னு சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், சோடியம் ஹைட்ராக்சைடையும் வாட்டரையும் சேர்த்தோம் அப்படின்னாக்க ஹீட்டு லிபரேட் ஆகும். லிபரேட் ஆனதுன்னா எக்ஸோதெர்மிக். அமோனியம் நைட்ரேட்டையும் வாட்டரையும் சேர்த்தோம் அப்படின்னாக்க ஹீட்டு அப்சார்ப் ஆகும், ஆர் கோல்டாக இருக்கும், அது எண்டோதெர்மிக் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ apparatus required வந்து two beakers, thermometer, stirrer, weighed amount of two samples. So A அப்படிங்கிற பீக்கர் எடுத்திருக்கோம், பி அப்படிங்கிற பீக்கர், ஏ அண்ட் பி அப்படிங்கிற ரெண்டு டெஸ்ட் சாம்பிள்ஸ், தென் தெர்மோமீட்டர் எல்லாமே எடுத்திருக்கோம் நம்ம. Procedure: take fifty milliliters of water into beakers and label them as A and B. Note the temperature of the water from beaker A and B. Then add five gram of sample A into beaker A and stir well until it dissolves completely. Record final temperature of the solution. So A and B அப்படின்னு சொல்லி ரெண்டு பீக்கர் எடுத்து இந்த பீக்கரில் நேம் பண்ணிடுறோம். ஏ அண்ட் பின்னு சொல்லி அதில் ஸ்டிக்கர் மாதிரி போட்டு ஒட்டிடுறோம் நம்ம. ஒட்டிட்டு அதில் ஒரு fifty M L or hundred M L water நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு தெர்மோமீட்டரை உள்ளே இன்சர்ட் பண்ணி ஏ பீக்கர் பி பீக்கர் ரெண்டுலேயும் எவ்வளோ டெம்பரேச்சர் காமிக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிறோம். தென் ஏ அப்படிங்கிற சாம்பிள் சால்ட் இருக்கு இல்லையா, அந்த சால்ட்டை எடுத்து ஏ பீக்கரில் போட்டு நல்லா கரைச்சிடறோம். ஃபுல்லாக எல்லா சால்ட்டும் கரைஞ்சதுக்கு பிறகு தெர்மோமீட்டரை உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். What will be the final temperature of the solution in A beaker அப்படிங்கிறத குறிச்சிக்கிறோம். Now repeat the same for the sample B. இதே மாதிரி என்ன பண்ணுறோம், பி சால்ட்டை எடுத்துக்கிறோம். அதை என்ன பண்ணுறோம், பி அப்படிங்கிற பீக்கரில் இருக்கிற வாட்டரில் போட்டு நல்லா கரைச்சிடறோம். ஃபைனல் டெம்பரேச்சரை நோட் பண்ணிக்கிறோம். Record the observations. அதுக்கு நமக்கு வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏங்கிற சாம்பிள், பிங்கிற சாம்பிள், அப்புறம் அந்த ரெண்டு பீக்கர்லேயும் temperature before adding the sample எவ்வளோ இருக்குது, தண்ணி மட்டும் நம்ம வச்சுருக்கோம், அது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறோம் நம்ம, ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவோ அதுதான் இருக்கும். ஸோ அதை நோட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஏ சால்ட்டை இந்த வாட்டரில் ஆட் பண்ணதுக்கு பிறகு என்ன ஃபைனல் டெம்பரேச்சர், இந்த டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சரையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது டெம்பரேச்சர் இன்க்ரீசஸ் ஆர் டிக்ரீசஸ் அப்படிங்கிறத இந்த இடத்துல எழுதணும் நம்ம. அதே மாதிரி பி அப்படிங்கிற சால்ட்டை எடுத்துக்கிறோம். அதை பி பீக்கரில் ஜாயின் பண்ணதுக்கு பிறகு இந்த இடத்துல தெர்மோமீட்டரோட ரீடிங் எவ்வளோன்னு சொல்லி நோட் பண்ணிக்கிறோம். டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு அங்கே எழுதணும். ஸோ இப்போ ஏங்கிற டெஸ்ட் சாம்பிள் நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதை என்ன பண்ணுறோம், ஏங்கிற பீக்கரில் போட்டு நல்லா கரைக்கிறோம். அதே மாதிரி பி அப்படிங்கிற டெஸ்ட் சால்ட் எடுத்துக்கிறோம். அதை பிங்கிற பீக்கரில் போட்டு நல்லா கரைக்கிறோம். கரைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டோட டெம்பரேச்சரையும் நம்ம இனிஷியல் டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சர் எவ்வளோ அதை நோட் பண்ணிக்கிறோம். After the dissolution of A and B பார்த்தோம் அப்படின்னாக்க what is the final temperature in A, அதே மாதிரி பி அப்படிங்கிறத நம்ம தெர்மோமீட்டரை வச்சு கண்டுபிடிக்கணும்.
ஸோ இப்போ பார்த்தோம்னாக்க வாட்டர் மட்டும் இருக்கும்போது பார்த்தோம்னாக்கா ரூம் டெம்பரேச்சர் அப்ராக்சிமேட்டாக தேர்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்னாக்கா அந்த டெம்பரேச்சரை தான் அது காமிக்கும். இப்போ ஏ சாம்பிளை க கரைச்சதுக்கு பிறகு தெர்மாமீட்டரை உள்ளே வைக்கும்போது அது குறைச்சி காமிக்குது. குறைச்சி காமிச்சது அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? சரௌண்டிங்லேருந்து ஹீட்டை அப்சர்வ் பண்ணியிருக்கு, அப்சர்வ் பண்ணி தான் அந்த ரியாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால அந்த சொல்யூஷனோட டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குது. இதே பி சாம்பிள் நம்ம ஃபுல்லாக கரைச்சதுக்கு பிறகு பார்த்தோம்னா அதில் தெர்மாமீட்டர் வைக்கும்போது அது ஏற்கனவே நார்மல் டெம்பரேச்சர் எவ்வளோ இருந்ததோ அதை விட கூட காமிக்குது. அப்போ டெம்பரேச்சர் தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ்னு இருக்குன்னாக்க இனிஷியலாக எவ்வளோ இருந்ததோ அதை விட கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்படின்னாக்க இந்த ரியாக்ஷனில் ஹீட்டு எவால்வ் ஆகுது ஆர் லிபரேட் ஆகுது, அது சரௌண்டிங்க்கு சப்ளை ஆகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ ஏ அப்படிங்கிற சாம்பிளோட சொல்யூஷனை நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ஜில்லுன்னு இருக்கும், கோல்டாக இருக்கும். பிங்கிறத தொட்டு பார்த்தோம்னாக்க ஹாட்டாக இருக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த டெம்பரேச்சர் நோட் பண்ணுறதுக்கு நம்ம தெர்மாமீட்டரை தான் பயன்படுத்தணும். ஆரம்பத்தில் எவ்வளோ டெம்பரேச்சர்னு சொல்லி நோட் பண்ணிக்கிறோம். ஸோ ரூம் டெம்பரேச்சர் இருக்கும். அதுக்கப்புறம் ஏ சாம்பிளை போட்டதுக்கு பிறகு டெம்பரேச்சர் குறைஞ்சிருக்கு. So heat is absorbed from the surroundings அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்படி இருந்தால் அது எண்டோதெர்மிக் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இனிஷியல் வந்து தேர்ட்டி ஃபைவ், அந்த சொல்யூஷனுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ தான் இருக்குது. அப்படின்னா சில்லுன்னு இருக்குது, சரௌண்டிங்லேருந்து ஹீட்டை அது அப்சார்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். If the reaction or process absorbs the heat, then it is called endothermic. அடுத்தது இந்த ஆரம்ப டெம்பரேச்சர் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு ஈக்குவலாக இருக்குது. பிங்கிற சாம்பிளை போட்டு கரைச்சிட்டு ஃபைனல் டெம்பரேச்சரை பார்க்குறோம், இன்க்ரீஸ்டாக இருக்குது. So final temperature greater than that of the initial temperature. அப்போ இந்த ரியாக்ஷன் நடக்கும்போது ஹீட்டு நமக்கு லிபரேட் ஆகுது ஆர் இவால்வ் ஆகுது, இவால்வ் ஆகி சரௌண்டிங்க்கு சப்ளை ஆகுது. அப்போ heat is liberated to the surrounding அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ ஹீட் வெளியில் வந்தது அப்படின்னாலே அது exothermic. If the reaction or process liberates the heat, then it is called exothermic அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ எண்டோதெர்மிக் அப்படின்னாக்க டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கும், தொட்டு பார்த்தா சில்லுன்னு இருக்கும், heat is absorbed from the சரௌண்டிங்னு சொல்லிட்டோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தோம்னாக்க எக்ஸோதெர்மிக். எக்ஸோதெர்மிக் அப்படின்னாக்க தொட்டு பார்த்தா சூடாக இருக்கும். சூடாக இருந்தது அப்படின்னாக்க அந்த சொல்யூஷனோட டெம்பரேச்சர் வந்து ஹையாக இருக்குன்னு அர்த்தம். இனிஷியலாக வாட்டரோட டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துருவோம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்டு ஏ அப்படிங்கிற டெஸ்ட் சாம்பிளை நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக ஒரு டெஸ்ட் டியூப்பில் எடுத்துக்கிறோம். இப்போ அந்த சார் டெஸ்ட் டியூப்பில் அந்த கிவன் சால்ட்டை கொஞ்சமாக எடுத்துக்கிறாங்க. அதை எடுத்து ஆட் பண்ணணும். நம்ம இந்த சால்ட்டோட வாட்டரை கொஞ்சோண்டு ஆட் பண்ணி பார்க்கணும். ஆட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், நல்லா கரைக்கணும். அதை சுத்தமாக கரைக்கிற அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ இந்த ஏங்கிற சாம்பிள் எடுத்துருக்காங்க. அதோட என்ன பண்ணுறாங்க, கொஞ்சோண்டு வாட்டரை ஆட் பண்ணுறாங்க.
ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை என்ன பண்ணணும், ஸ்டிர் பண்ணணும். நம்ம நம்ம டெஸ்ட் டியூப்பில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா கொடுக்கணும். அப்புறம் இப்போ பாருங்கள், அதில் சில்னஸ் வெளியில் தெரியுது பாருங்கள். அதோட இதில் வந்து பார்த்தோம்னாக்கா வெளியில் வந்து அந்த கோல்டுக்குள்ளே எஃபெக்ட்டுக்குள்ளே சில்னஸ் அந்த டெஸ்ட் டியூபோட வெளியில் தெரியுது. ஸோ தொட்டு பார்த்தா ஜில்லுன்னு இருக்கும். ஸோ ஜில்லுன்னு இருக்குன்னா என்ன அர்த்தம், அந்த சொல்யூஷனோட டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ரியாக்ஷன் நடக்கும்போது ஹீட்டை அப்சார்ப் ஆகிருக்குன்னு அர்த்தம். சரௌண்டிங்லேருந்து என்ன பண்ணியிருக்கோம், ஹீட்டை அப்சார்ப் பண்ணியிருக்கோம். அதாவது எண்டோதெர்மிக். இப்போ அடுத்ததுக்கு டெஸ்ட் டியூப் எடுத்து டெஸ்ட் டியூப் ஹோல்டரில் வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு பி சாம்பிள், பி சாம்பிள் என்ன எடுக்கிறாங்க பார்ப்போமா, சோடியம் ஹைட்ராக்சைடு பெல்லட்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் அதை காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எக்ஸாமில் பின்னு தான் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த பெல்லட்ஸ் இது மாதிரி தான் டேப்லெட் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ அதை எடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம அந்த டெஸ்ட் டியூப்பில் போட்டுக்கிறோம். இப்போ அதை கரைச்சா நமக்கு என்ன நடக்கணும், ஹீட்டு லிபரேட் ஆகணும். தொட்டு பார்த்தா எப்படி இருக்கணும், நம்மளுக்கு சுடும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இப்போ சார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சாம்பிள் எடுத்துட்டாங்க. அதில் கொஞ்சோண்டு வாட்டரை ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை என்ன பண்ணணும், நம்ம கரைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா அந்த சால்ட்டு கரையுதோ அப்போ தான் எஃபெக்டை நம்மளால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ நல்லா டெஸ்ட் டியூப்பை கரைக்கிறாங்க. இப்போ தொட்டு பார்க்குறாங்க, சுடுது அவங்களுக்கு கை கையை டக்குன்னு எடுத்துட்றாங்க பாரு, அந்தளவுக்கு சுடுது. ஸோ அப்படின்னாக்க என்ன இருக்குன்னு அர்த்தம், heat is liberated during this process or chemical reaction அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். பாருங்கள், தொட்டு பார்க்குறாங்க, சுடுது, கையை எடுத்துட்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹீட்டு இருக்குது அப்படின்னா சொல்யூஷனோட டெம்பரேச்சர் வந்து கூட இருக்கும், இனிஷியல் டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குது. So heat is liberated to the surrounding அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்படின்னா அந்த ரியாக்ஷன் நம்ம என்ன நேம் பண்ணலாம் பார்த்தாக்க எக்ஸோதெர்மிக் அப்படின்னு சொல்லி நேம் பண்ணலாம். இனிஷியல் டெம்பரேச்சரை விட சொல்யூஷனோட டெம்பரேச்சர் கம்மியாக இருந்தது அப்படின்னாக்கா heat is absorbed from the surrounding, so it is termed as endothermic. தொட்டு பார்த்தா ஜில்லுன்னு இருக்கும். ரெண்டாவது பார்த்தோம்னாக்க சரௌண்டிங் டெம்பரேச்சரை விட சொல்யூஷனோட டெம்பரேச்சர் வந்து கிரேட்டராக இருந்தது அப்படின்னாக்கா heat is liberated to the surrounding அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது எக்ஸோதெர்மிக் அப்படிங்கிறது மாதிரி மீனிங். எக்ஸோதெர்மிக் அப்படின்னாக்கா தொட்டு பார்த்தாக்க ஹாட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இப்போ அப்சர்வேஷனில் என்ன பண்ணுறோம், சாம்பிள் ஏ அண்ட் பி அப்படிங்கிற ரெண்டையும் எடுத்துக்கிறோம். அந்த பீக்கரில் ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் நம்ம எடுத்துருக்கோம். அதோட இனிஷியல் டெம்பரேச்சரை நோட் பண்ணிக்கிறோம். It will be thirty five thirty five degree Celsius, ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. இப்போ ஏங்கிற சாம்பிள் அந்த பீக்கரில் கொண்டு வந்து ஆட் பண்ண பிறகு டெம்பரேச்சர் தேர்ட்டி த்ரீ டிகிரி செல்சியஸாக குறைஞ்சிருச்சு. ஸோ இன்ஃபரன்ஸில் வந்து டெம்பரேச்சர் டிக்ரீசஸாக இன்க்ரீசஸா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க இனிஷியல் டெம்பரேச்சரை விட ஃபைனல் டெம்பரேச்சர் குறைஞ்சிருக்கிறதுனால டெம்பரேச்சர் டிக்ரீசஸ் அப்படின்னு போட்டுடும். அடுத்தது பி சாம்பிள் எடுத்துக்கிறோம். இந்த பிங்கிற பீக்கரில் இருக்கிற வாட்டரில் ஆட் பண்ணுறோம். ஃபைனல் டெம்பரேச்சரை பார்க்கும்போது it will be thirty seven degree செல்சியஸ்னு காமிக்குது. அப்போ டெம்பரேச்சர் இன்க்ரீசஸா டிக்ரீசஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா temperature increases. So temperature decrease ஆனிச்சு அப்படின்னாக்கா அது எண்டோதெர்மிக், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னாக்கா அது எக்ஸோதெர்மிக், டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னாக்கா எண்டோதெர்மிக், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனது அப்படின்னாக்கா அது எக்ஸோதெர்மிக் அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம்.
Result from the inferences made, the dissolution of sample A is endothermic. ஏன் எண்டோதெர்மிக்னு சொல்கிறோம்? Absorbs heat from the surrounding அப்படிங்கிறது ஒரு ரீசன். அப்புறம் டெம்பரேச்சர் டிக்ரீசஸ் அப்படிங்கிறது ஒரு ரீசன். அதை விட நம்ம தொட்டு பார்க்கும்போது ஜில்லுன்னு இருக்கும், அதை நம்ம உணர்ந்துக்கிறதுக்காக சொல்கிறோம். அடுத்தது the dissolution of sample B is exothermic. ஏன் எக்ஸோதெர்மிக்னு சொல்கிறோம்? Heat is liberated to the surrounding, temperature increases ஆகுது. இன்னொரு முக்கியமானது என்னது? தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? அது ஹாட்டாக இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம எக்ஸோதெர்மிக்கா எண்டோதெர்மிக்கா அப்படின்னு சொல்லி கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய அறிவியல் ஆய்வகத்துலேயும் செஞ்சு இந்த மாதிரி ரிசல்ட்டை உங்களுடைய அப்சர்வேஷன் நோட்டில் மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you. See you in next practical video.